Hello friends, welcome to channel the Bereans. இன்றைக்கி நம்ம நெகேமியா புத்தகத்துலேருந்து தான் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தமே பதிமூன்று அதிகாரங்கள் இருக்குது. வாங்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். செகண்ட் கொஸ்டின், நீர் சொல்லுகிறபடியே செய்வோம். தேர்ட் கொஸ்டின், பட்டணம் விஸ்தாரமும் பெரிதுமாய் இருந்தது. ஃபோர்த் கொஸ்டின், அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பேரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர். ஃபிஃப்த் கொஸ்டின், என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும். சிக்ஸ்த் கொஸ்டின், அவன் செய்யும் நன்மைகளையும் அவர்கள் எனக்கு முன்பாக விவரித்து என் வார்த்தைகளை அவனுக்கு கொண்டு போவார்கள். செவன்த் கொஸ்டின், நானாகிலும் என் சகோதரராகிலும் என் வேலைக்காரராகிலும் என்னை பின்பற்றி காவல் காக்கிற சேவகராகிலும் எங்கள் வஸ்திரங்களை களைந்து போடாதிருந்தோம். எய்த்து கொஸ்டின், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன். நைன்த் கொஸ்டின், எங்கள் ஆண்டவராகிய கர்த்தரின் கற்பனைகளையும் சகல நீதி நியாயங்களையும் கட்டளைகளையும் எல்லாம் கைக்கொண்டு அவைகளின்படி செய்வோம். டென்த் கொஸ்டின், தேவனுக்கு துதியும் தோத்திரங்களும் செலுத்துகிற சங்கீதங்கள் திட்டம் பண்ணப்பட்டிருந்தது. நெக்ஸ்ட் நம்மளுடைய ஃபைனல் லெவன்த் ஸ்பெஷல் கொஸ்டின், யார் ஓரேபிலே குடியிருந்தார்கள்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பாக்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் வீடியோ வந்து ஐந்து நாட்களுக்குள்ளதாக உங்களோட ஆன்சர் வந்து பதிவிடும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணவங்க இவங்க எல்லாரும் தான். ஸோ இதில் வின் பண்ணிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Bella sister, eleven out of eleven. Congratulation sister. Okay friends, நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.